புதிய அரசியல் யாப்பினூடாக அதிகாரத்தை பரவலாக்குவதற்கு அனைத்து கட்சிகளும் தெளிவான இணக்கப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளதாக Srilanka அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதேவேளை புதிய அரசியல் யாப்பை தயாரிக்கும் நடவடிக்கையின் போது மக்களாலும் புத்திஜீவிகளாலும் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் அடங்கிய விவாதத்திற்கு உட்படுத்தக்கூடிய அறிக்கை ஒன்றை முதலில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் Srilanka பிரதமர் தெரிவித்துள்ளார். புதிய அரசியல் யாப்பை தயாரிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள அரசியல் யாப்பு வழிநடத்தல் குழுவின் தலைவரான பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அதன் உறுப்பினர்களும் அரசியல் யாப்பு தொடர்பான நிபுணர்களும் நேற்று மக்களை தெளிவுபடுத்தும் வகையில் நடத்தப்பட்ட கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்த போது Srilanka பிரதமர் இந்த விடயத்தை முன்வைத்திருக்கின்றார். புதிய யாப்பு ஒன்றினை உருவாக்குவதற்கான பணிகளை Srilanka அரசாங்கம் கடந்த வருடம் ஆரம்பித்திருந்தது. நாட்டின் புதிய அரசியல் மாற்றம் ஒன்றிற்கான கருத்து பரிமாற்றம் நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டதோடு பொதுமக்களின் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்களும் கேட்டறியப்பட்டன. Srilanka சுதந்திரம் அடைந்ததன் பின்னர் இரண்டு அரசியல் யாப்புக்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் அவைகள் நாட்டு மக்களின் முழுமையான அபிப்பிராயத்தை பறைசாற்றுவதாக அமையவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வந்த நிலையில் புதிய யாப்பு உருவாக்க பணியில் மக்களின் கருத்தறியும் செயற்திட்டத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. முதலாம், இரண்டாம் குடியரசு யாப்புகள் தமிழ் பேசும் மக்களின் அபிலாசைகளை பிரதிபலிக்கவில்லை. இதன் காரணமாக உரிமைக்கான அகிம்சை போராட்டங்கள் மெதுவாக ஆயுத போராட்டமாக பாரிய அழிவுகளை ஏற்படுத்தியது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அதிகாரத்திலிருந்த கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முப்பது வருட யுத்தம் முடிவுக்கு வந்தது. எனினும் அதன் பின்னரும் நாட்டில் தொடர்ந்த கடத்தல்கள், காணாமல் போதல்கள், சிறுபான்மையினரை அடக்கியாலும் சிங்கள பேரினவாதத்தின் அதிகாரப்போக்கு, நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி, சர்வதேசத்தின் அழுத்தம் என பல காரணங்களால் மஹிந்த தலைமையிலான அரசாங்கம் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்கியது. இதன் விளைவாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் திகதி நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றத்திற்கு மக்கள் வழங்கிய ஆதரவு முன்னைய ஆட்சியாளர் மீதான வெறுப்புணர்வினை அடையாளப்படுத்தியது. Srilanka வின் இரண்டு பிரதான கட்சிகளான Srilanka சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி என்பன இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பொதுத் தேர்தலின் பின்னர் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைத்ததோடு அரசாங்கத்தின் பிரதான நோக்கம் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிப்பது, தேர்தல் முறைமையை மாற்றுவது, தேசிய பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண்பது என பிரகடனம் செய்தன. அதன் அடிப்படையில் நாடாளுமன்றம் அரசியல் அமைப்பு சபையாக மாற்றப்பட்டு புதிய யாப்பிற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்தே சர்ச்சைகளும் வாத பிரதிவாதங்களும் ஆரம்பமாகின. தமிழர்களின் பிரச்சினைக்கு தீர்வாக முன்வைக்கப்பட்ட பதிமூன்றாவது திருத்தம் வெற்றியளிக்காத நிலையில் அதற்கு அப்பாற் சென்று தீர்வினை வழங்கப் போவதாக முன்னைய ஆட்சியாளர்கள் பலமுறை கூறியிருந்தாலும் அது நடைமுறை சாத்தியப்படவில்லை. கடந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினோராம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தற்பொழுது நடைமுறையில் உள்ள பதிமூன்றாவது திருத்தத்தினை மேலும் வலு சேர்க்கும் நோக்கில் நல்லிணக்கம் காணப்பட்டுள்ளதாக தெரிவித்திருந்தார். ஒற்றை ஆட்சிக்குள் மேலும் அதிகார பரவலாக்கத்தினை மேற்கொள்ள இருப்பதாகவும் எத்துறைகளில் அதிகாரங்கள் மேலும் பரவலாக்கலாம் என்பது குறித்து ஆய்வுகள் நடப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
அதனை பறைசாற்றும் வகையில் கொழும்பில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மாநாட்டு மண்டபத்தில் நேற்று புதிய அரசியல் யாப்பு தயாரிப்பு பணிகள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் கலந்துரையாடலில் அந்த கருத்தை மேலும் வலியுறுத்தியிருந்தார். புதிய யாப்பினை தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்டுள்ள வழிநடத்தல் குழுவின் கீழ் இயங்கும் ஆறு உபக்குழுக்கள் ஆராய்ந்து வருவதுடன் அதற்கமைய புதிய அரசியல் யாப்பை தயாரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய சிறந்த அரசியல் யாப்பு ஒன்றை தயாரிக்க முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ள Srilanka பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இதற்கு நீண்ட காலம் எடுக்கும் என்றும் அறிவித்துள்ளார். இதேவேளை அரசியல் யாப்பு ஒன்றினை உருவாக்குவது எந்த ஒரு நாட்டிலும் இலகுவான காரியம் அல்ல. அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அது உருவாக்கப்பட வேண்டும். யாப்பு தொடர்பிலான திட்ட வரைவு பணிகள் பிரிக்கப்படாத ஐக்கிய Srilanka தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ரா சம்பந்தன் தெரிவித்திருந்தார். கடந்த காலம் மிகவும் கடினமானது. முப்பது வருடங்களாக இந்த நாட்டில் யுத்தம் ஒன்று நடைபெற்றது. மக்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். கடந்த இரு தசாப்தங்களாக புதிய யாப்பு ஒன்றினை உருவாக்குவது தொடர்பிலான சில கணிசமான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. பதிமூன்றாவது திருத்தம் நிறைவேற்றப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலிருந்து இந்த நாட்டின் ஒவ்வொரு தலைவர்களும் ரணசிங்க பிரேமதாச, சந்திரிகா குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்சவும் கூட யாப்பினை மேம்படுத்த சில முயற்சிகளை மேற்கொண்டார். அதனூடாக தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காண எத்தனித்தனர். எனினும் அது சாத்தியப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அரசியல் மறுசீரமைப்பு குழுவின் உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரனும் அரசியலமைப்பு நிபுணர் ஜெயம்பதி விக்ரமரட்னமும் அரசியல் அமைப்பு தயாரிப்பு பணிகள் குறித்து வடபகுதி மக்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தனர். சமஷ்டி எனும் போது தெற்கில் எவ்வாறு போதிய தெளிவில்லாமல் நாட்டை பிரிப்பதாக கருதுகின்றார்களோ அதுபோல வடக்கு கிழக்கிலும் ஒற்றையாட்சி எனும் பதத்தை தமிழ் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ளப்பட போவதாக தவறாக கருதுகின்றார்கள் என நிபுணர் ஜெயம்பதி விக்ரமரட்ன இந்த மக்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அரசியல் யாப்பு திருத்தத்தினூடாக தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத்தர வேண்டிய அரசாங்கம் அதனை செய்யாது காலத்தை இழுத்தடிப்பதாக வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் குற்றம் சாட்டியிருந்தார். உத்தேச அரசியலமைப்பில் tamilar தரப்புக்கு அதிகாரங்களை முழுமையாக பகிர்ந்தளிக்காத விதத்தில் மாற்றங்களை உள்ளடக்கும் செயற்பாட்டிலும் ஈடுபட்டு வருவதாக அவர் கூறியிருந்தார். சமஷ்டி அடிப்படையிலான ஆட்சி அதிகாரம், வடக்கு கிழக்கு இணைப்பு, நிதி உட்பட பல்வேறு ஆக்கப்பூர்வமான அதிகார பகிர்வினை tamilar தரப்பு எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறான நிலையில் அவற்றினை வழங்காது ஒரு அரைகுறை தீர்வினை திணிப்பதற்கு அரச தரப்பு முயன்று வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இதேவேளை அரசியல் யாப்பு என்பது பெரும்பான்மையினர் சிறுபான்மையினரை ஆள்வதற்கான அதிகாரத்தை வழங்கும் ஒரு விடயமல்லவென தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் பிரதி பிரதம நிதியரசர் மொசனேகே தெரிவித்திருந்தார். மாறாக சகல இன மக்களும் சமமான உரிமைகளை உறுதிப்படுத்துவதே ஒரு சிறந்த அரசியலமைப்பாக இருக்கும் எனவும் அவர் வலியுறுத்தியிருந்தார்.
புதிய அரசியலமைப்பின் இடைக்கால அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் அதிகார பகிர்வு தொடர்பான அனைத்து விடயங்களுக்கும் இணக்கம் தெரிவித்திருக்கும் Srilanka சுதந்திர கட்சி ஒற்றையாட்சி என்ற சொல்லையும் நீக்குவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்நிலையில் தேசிய இனப்பிரச்சினைக்கு அதிகார பகிர்வின் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே Srilanka சுதந்திர கட்சி தேசிய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்றது என்று தெரிவித்து வந்த தகவல் நிரூபணமாகியுள்ளது. எனவே இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணும் விடயத்தில் முன்னேற்றம் ஏற்படாவிடின் அரசாங்கத்தில் நீடிப்பதில் அர்த்தமில்லை என சுதந்திர கட்சியின் பேச்சாளரும் இராஜாங்க அமைச்சருமான டிலான் பெரேரா தெரிவித்திருந்தார். தேசிய இனப்பிரச்சினைக்கு அதிகார பகிர்வின் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே Srilanka சுதந்திர கட்சி அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கின்றது. அந்த வகையில் இதுவரையான காலப்பகுதியில் அதிகார பகிர்வு தொடர்பில் இடம்பெற்றுள்ள நகர்வுகள் தமக்கு திருப்தி தருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதிகார பகிர்வின் மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கு Srilanka சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் மக்கள் விடுதலை முன்னணி ஆகிய கட்சிகள் வந்துள்ளன. இதுவே மிகப்பெரிய விடயம் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். எனினும் அதிகாரத்தை பகிர்வதற்கு அனைத்து கட்சிகளும் இணக்கம் தெரிவித்துள்ளதாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ள விடயமானது பொய்யான தகவல் என கூட்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். மேலும் அதிகாரத்தை பகிர்ந்து நாட்டை பிரிக்க ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதே கருத்தை வலியுறுத்தியிருந்த கூட்டு எதிர்க்கட்சியின் மற்றுமொரு நாடாளுமன்ற உறுப்பினர் தினேஷ் குணவர்தன நாட்டை பிரிக்கும் சமஷ்டி முறைமையை அடிப்படையாக கொண்ட யாப்பு உருவாக்கத்திற்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில உள்ளிட்டவர்களும் அதிகாரத்தை பகிர்வது தொடர்பிலான செயற்பாடுகளுக்கு எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றனர். இந்நிலையிலேயே அரசியல் அமைப்பு மறுசீரமைப்புக்கான வழிநடத்தல் குழுவின் இடைக்கால அறிக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாத இறுதியில் அரசியல் அமைப்பு சபையில் சமர்ப்பிக்கப்படும் என வழிநடத்தல் குழுவின் தலைவரும் பிரதமருமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்திருக்கின்றார். பிரிக்கப்படாத நாட்டுக்குள் உச்ச அளவில் அதிகாரங்களை பகிர்வதற்கு சகல கட்சிகளும் இணங்கியிருப்பதுடன் அதிகார பகிர்வு தொடர்பில் கட்சிகளுக்கிடையில் காணப்பட்ட பிரிவினை நீங்கி முதலமைச்சர்களுக்கான அதிகாரங்கள் கூட்டப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசாங்கத்திற்கும் மாகாண அரசாங்கத்திற்கும் இடையில் பிரிவினை ஏற்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் இதற்கு ஆதரவாக tamilar தரப்புகள் கருத்துக்களை வெளியிட்டு வந்தாலும் நாடாளுமன்றில் சுமார் ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவுடன் செயற்பட்டு வரும் மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான கூட்டு எதிர்க்கட்சி தொடர்ச்சியாக இந்த விடயத்திற்கு எதிர்ப்பினை வெளியிட்டு வருகின்றது. இந்த எதிர்ப்பானது சுயாட்சி சமஷ்டி முறைமையிலான ஆட்சி முறைமையை வலியுறுத்தி வரும் tamilar தரப்பிடையே ஒருவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அஹிம்சை போராட்டம், அதன் பின்னரான ஆயுத போராட்டம் என அனைத்திலும் தோல்வியை சந்தித்துள்ள tamilar தரப்பு புதிய யாப்பினூடாகவே சில நியாயமான கோரிக்கைகளை அடைந்து கொள்வதற்கான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளது. இதற்கு அரசு தரப்பில் ஓரளவு சாதகமான சமிஞ்சைகள் தென்பட்டாலும் பௌத்த சிங்கள பேரினவாத அமைப்புகள், தென்னிலங்கை அரசியல் கட்சிகள், குறிப்பாக கூட்டு எதிர்க்கட்சி தமிழர்களின் நியாயமான கோரிக்கைகளை ஏனும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இவ்வாறான சூழ்நிலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளிட்ட அமைப்புகள் தமிழ் மக்களின் அபிலாசைகள், உரிமைகளை யாப்பு ரீதியாக அடைந்து கொள்வதற்கு எந்தளவு உத்வேகத்துடனும் உறுதியுடன் செயற்பட்டு சாதிக்கப் போகின்றது என்பது மிக முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தேசிய அரசாங்கம் கொண்டு வரும் புதிய யாப்பானது சிங்கள மக்களை திருப்திப்படுத்துவதோடு நாடாளுமன்றில் எழும் எதிர்ப்பினையும் மீறி தமிழர்களின் பிரச்சினைகளுக்கும் எவ்வாறு நிரந்தர தீர்வினை வழங்கப் போகின்றது என்பது கேள்விக்குரியே.